அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டேஸ்டி டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் பார்க்கலாம். எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து 2 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கோட தோலை மட்டும் நான் வந்து நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 உருளைக்கிழங்கையும் நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம சீவி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நான் இந்த மாதிரி சீவுறதுலே வந்து சின்னதை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம இதை சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி துருவல்லே வந்து சின்ன சைஸ் எடுத்துக்கோங்க. நல்லா அழகாக துருவ வரும். அப்படியே நம்ம வந்து துருவி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி 2 உருளைக்கிழங்கையுமே நம்ம துருவி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம துருவி வச்ச அந்த உருளைக்கிழங்கு அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவு வந்து சேர்க்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து 1 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அதில் வந்து அரை கப்பு வந்து ரவை சேர்க்கணும். பாருங்கள், 1 கப் கோதுமை மாவுக்கு வந்து அரை கப் ரவை. நீங்கள் வந்து வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூட பாருங்கள், ஒரே ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி இஞ்சி துருவல் அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் அதை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷனல் தான். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி அதையும் வந்து சேர்த்துக்கலாம் ஒரு கலருக்காக. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கொத்தமல்லி இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மட்டும் லெமன் ஜூஸ் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் லெமன் ஜூஸ் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கையை வச்சு நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு மஞ்சள் பொடி எல்லாம் போட்டனால ஃபஸ்ட்டு எல்லாமே நல்லா சேர்ந்து வரட்டும். அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் நல்லா பைண்ட் ஆகி வர மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். எந்த கப்பில் வந்து நம்ம கோதுமை மாவு அளந்தோமோ அதே கப்பில் வந்து 3 கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். அதை வந்து நாங்கள் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து தண்ணி இதில் வந்து ஆட் பண்ணி இதை வந்து நம்ம நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 3 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி கெட்டி தட்டி இல்லாமல் முதல்ல இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா எல்லா தண்ணியும் மொத்தமாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துருவோம்.
பாருங்கள், தண்ணியை விட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், சரியாக இருக்குது. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ரவை சேர்த்தனால இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஊறட்டும். ரவை வந்து ஊறுற கேப்பில் நம்ம வந்து அதுக்கு ஒரு சட்னி ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வந்து தேங்காய் சில்லு அதை வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 5-6 மட்டும் முந்திரி பருப்பு அதை வந்து சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் இன்றைக்கி கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா சட்னியாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா தாளித்து வச்சுருந்தோம். அதை உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். அவ்வளோதான், நம்மளோட சட்னி வந்து ரெடி ஆகிடுது. இப்போ கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. ரவை வந்து இந்த அளவுக்கு நல்லா ஊறி பார்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 10லேருந்து 15 நிமிஷமாவது நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ எங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. அதனால் நான் இதில் வந்து அப்படியே வந்து தோசை வாக்க போகிறேன். தோசைக்கல் வந்து நல்லா ஹீட் ஆகிடுத்து, நல்லா எண்ணெயும் தடவி வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண மாவை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்படியே சுற்றி விட்டுக்கலாம். சாதாரணமான தோசை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி தான் நம்ம வந்து வாக்கணும். இந்த மாதிரி நல்லா அப்படி சுற்றி விட்டுக்கோங்க. எண்ணெயும் விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயை வந்து அப்படியே சுற்றி விட்டுக்கோங்க. இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். இதே மெத்தடில் இதே மாதிரி பண்ணுங்கள், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். ஒரு சைடு ரெடியானதுக்கப்புறம் நம்ம அப்படியே மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா திருப்ப வருது. இந்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். ரெடி ஆனதுக்கப்புறம் அப்படியே நம்ம மெதுவாக எடுத்துடலாம். அப்படியே மடித்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு தோசை பண்ணியிருந்தோம். அதுக்கு சைட் டிஷ்க்கு நல்லா காரசாரமாக வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி பாருங்கள் புளி மிளகா பண்ணி இதை வந்து வச்சுருக்கோம். நம்ம சேனலில் வந்து புளி மிளகா வீடியோ நல்லா அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னியும் நம்ம வந்து அரைச்சிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.